காரைக்காலில் குடிநீர் குழாயில் தனியார் கட்டடத்தின் செப்டிக் டேங்க் குழாய் இணைக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜிடம் கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். இது தொடர்பாக ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா? விவரங்கள் என்ன அந்தோணிராஜ்?
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் பாரதியார் சாலையில் குடியிருப்பு பகுதியில் கடந்த ஒரு மாதமா பாத்தீங்கன்னா குடிநீர் அசுத்தமாகவும் துர்நாற்றத்துடன் வருவதாக பொதுமக்கள் தொடர்ந்து பொதுப்பணித்துறை நகராட்சி அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்து வந்தனர். குடிநீரில் கழிவு நீர் கலந்த நீர் வந்ததால் சிலருக்கு வாந்தி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து காரைக்கால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் பல்வேறு இடங்களில் ஆய்வுப் பணி மேற்கொண்டனர். குறிப்பா பாத்தீங்கன்னா கழிவுநீர் கலக்கப்பட்டு குடிநீர் விநியோகிக்கப்படும் பாரதியார் சாலை பகுதியில் 3க்கும் மேற்பட்ட பல்வேறு இடங்களில் பூமிக்கு அடியில் செல்லும் பைப் லைன்களை குழி தோண்டி ஆய்வு செய்தனர். அப்போது பாரதியார் சாலையில் உள்ள நகராட்சி திருமண மண்டபம் அருகில் உள்ள தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து வெளியேறும் செப்டிக் டேங்க் பைப் லைன் குடிநீர் குழாயுடன் இணைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து கட்டிட பணியில் ஈடுபட்ட நபர்களும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விசாரணை செய்தனர். அதில் கடந்த மாதம் பைப் லைன் வேலை நடைபெற்று உள்ளது. அப்போது தவறுதலாக குடிநீர் பைப் லைனில் செப்டி டேங்க் கழிவுநீர் பைப் இணைக்கப்பட்டிருப்பதும் தெரிய வந்தது. உடனடியாக பாத்தீங்கன்னா செப்டி டேங்க் லைனை துண்டித்த அதிகாரிகள் குடிநீர் குழாயை சீரமைத்தனர். மேலும் இது குறித்து கட்டிட உரிமையாளரிடம் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் சம்பந்தப்பட்டவர்கள் மீது காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க போவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் அப்பகுதியில் பொதுமக்களுக்கு ஏதும் பாதிப்பு அறிகுறிகள் இருக்கிறதா என்று மருத்துவ முகாம் அமைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை எழுந்துள்ளது. மாவட்டம் முழுவதும் தனியார் குடியிருப்பு மற்றும் நிறுவனங்கள் பைப் லைன் பொருத்துவதை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது இந்த சம்பவம் காரைக்காலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.